ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ஐங்கரனை ஒத்தமனம் ஆபேரி ராகம் ஆதி தாளம்.
ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலமடக்கி வள அந்தி பகலற்ற நினைவு அருள்வாயே. அங்குதி தனக்குள் வள செந்தமிழ் மருத்தி உனை அன்பொடு துதிக்க மனம் அருள்வாயே. உனை அன்பொடு துதிக்க மனம் அருள்வாயே. தங்கிய தவத்துணர்வு தந்தடிமை முக்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. தண்டிகை கலபவுசு என் திசை மறிக்க வள சம்பிரம வீரத்துடனே அருள்வாயே. வள சம்பிரம வீரத்துடனே அருள்வாயே. மங்கைய சுகத்தை வெகு இங்கிடமெனுற்ற மனம் உந்தனை நினைத்தமைய அருள்வாயே. மண்டலிகரம் படலும் வந்த சுபரட்சை புரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. ரட்சை புரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. கொங்கிலுயிர் பெற்று வள தென்சடையிலொப்ப அருள் கொண்டு உரையுற்ற பொருள் அருள்வாயே. குஞ்சர முகக்கிளைய கந்தனை நகைச்சி பெரு கொங்கணகிரிக்குள் வள பெருமாளே வெற்றி பெரு கொங்கணகிரிக்குள் வள பெருமாளே. வள அந்தி பகலற்ற நினைவு அருள்வாய். உன்னை அன்பொடு துதிக்க மனம் அருள்வாயே. சந்திர வெளிக்கு வழி அருள்வாய். வாழ சமவிதத்துடனே அருள்வாய். மனம் உந்தனை நினைத்தமைய அருள்வாயே. ரட்சை புரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே.
அருள் கொண்டுடலுற்ற பொருள் அருள்வாயே. கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே. குஞ்சர முகத்திளைய கந்தனை வெற்றி பெறு கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே. வெற்றி பெறு கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே.
பாடல் எண் எழுநூத்தி இருபத்தி ஐந்து. ஐங்கரனை ஒத்தமனம், கொங்கணகிரி திருப்புகழ். காங்கேயம் தாராபுரம் வழியில் இருபது கிலோமீட்டரில் கொங்கணகிரி அமைந்திருக்கிறது. வட்டமலை என்று பெயருடைய குன்றின் மீது அமைந்துள்ள திருக்கோயில் முத்துக்குமார சுவாமி ஒரு முகமும் நான்கு கரங்களுடன் திகழ்கிறார். இவ்வூருக்கு அருகே சொங்கனார் தங்கியிருந்து அஷ்டமா சித்திகள் செய்த ஊதிமலை உள்ளதால் இத்தலத்தை கொங்கணகிரி என்று பலரும் கருதுவர். இத்தல திருப்புகழ் மிக மிக அற்புதமானது. ஐங்கரனை ஒத்தமனம் ஐம்புலம் அகற்றி வளர் அந்தி பகலற்ற நினைவருள்வாயே. ஐந்து கரங்களை உடைய விநாயகமூர்த்தியை ஒத்த மனத்தையும் ஐம்புலன்களையும் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் எனப்படும் ஐம்புலன்களையும் நீக்கி விலக்கி அடக்கி அதன் பலனாக கிடைக்கும் இரவு பகல் அற்ற நிலையை அருள் புரிவாயாக. அம்புவி தனக்குள் வளர் செந்தமிழ் வழுத்தி உன்னை அன்போடு துதிக்க மனமருள்வாயே. இந்த பூமியில் பெருகி வளரும் செந்தமிழால் போற்றி உன்னை அன்புடனே துதிக்க விரும்பும் மனநிலையை அருள் புரிவாயாக. தங்கிய தவத்துணர்வு தந்து அடிமை முக்தி பெற சந்திரவெளிக்கு வழியருள்வாயே. நிலைத்துள்ளதான தவநிலை உணர்ச்சியை தந்து அடிமையாகிய நான் முத்தி நிலையை பெற வேண்டி சந்திரவெளியை காணும்படியான வழியை காட்டி அருள் புரிவாயாக. தண்டிகை கன பவுசு எண் திசை மதிக்கவளர் சம்பிரமவிதத்துடனே அருள்வாயே. பல்லக்கு பெருமை கௌரவம் இவைதமே எட்டு திக்கில் உள்ளோரும் மதிக்கும்படியாக ஓங்கும் சிறப்பு வகையில் அருள் புரிவாயாக. மங்கையர் சுகத்தை வெகு இங்கிதம் எனுற்ற மனம் உந்தனை நினைத்து அமைய அருள்வாயே. மாதர்களின் கலவி இன்பமே மிக்க இனிமை தருவதாம் என்று நினைக்கின்ற என் மனம் உன்னை நினைத்து நிலையாய் அங்கனமே இருக்க அருள் புரிவாயாக. மண்டலிகர பகலும் வந்த சுப ரட்சை புரி வந்தணைய புத்தியினே அருள்வாயே. நாட்டு அதிகாரிகள் அரசர்கள் இரவும் பகலும் வர அவர்களுக்கு சுபம் தருவதான காப்பு பாதுகாப்பு புரிதல் வேண்டி அவர்கள் என்னை வந்து காண அவர்களுக்கு வேண்டிய சுபரட்சை தரவல்ல புத்தியை எனக்கு அருள் புரிவாயாக. கொங்கில் உயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பர் அருள் கொண்டு உடலுற்ற பொருள் அருள்வாயே. கொங்கு தேசத்தில் உயிர் மீளப்பெற்று உடல் வளரப்பெற்று தென்கரை நாட்டு திருப்புக்கொளியூர் அவிநாசி அப்பராம் சிவபெருமானது திருவருளை பெற்று முதலை உண்ட பாலனுடைய உடலிலே உயிர் பொருந்தி வந்த ரகசிய நிகழ்ச்சி பொருள்களை எனக்கு அருள் புரிவாயாக.
குஞ்சரமுகற்கிளைய கந்தன் என வெற்றி பெறு கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே. யானைமுகப் பெருமான் கணபதிக்கு இளையவனாம் கந்தவேள் என ஜெய புகழ் பெற்ற பெருமாளே, கொங்கணகிரி என்னும் மலையிலே வீற்றிருக்கும் பெருமாளே அருள் புரிவாயே. ஐங்கரனை ஒத்த மனம். ஐம்புலன்களின் வழியே பொருந்தி ஓடுகின்ற மனம். ஐங்கரன் விநாயகர் எங்கனம் இருந்த இடத்திலேயே தந்தையை வலம் வந்ததால் அகில அண்டங்களையும் மிக விரைவிலே வலம் வந்தவராயினரோ, அவ்வாறு மனமும் இருந்த இடத்திலேயே அகிலமெல்லாம் சஞ்சரிக்க வல்ல வேகத்தோடு கூடியது. மனோவேகத்துக்கு ஐங்கரனார் அகிலத்தையும் மிக எளிய வழியிலே வலம் வந்த வேகத்தை தான் ஒப்பிடக்கூடும். ஐங்கரன் ஒரு களிறு, ஐம்புலன் அஞ்சு களிறு. விநாயகர் ஐந்து கரம் கொண்டு வேலை செய்வது போல் மனமும் ஐம்பொறிகளின் வழியாய் வேலை செய்கின்றது. அது பற்றியும் ஐங்கரனை ஒத்த மனம் என்று கூறுகின்றார். ஏழாவது அடியிலே கொங்கில் உயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பர் அருள் கொண்டு உடலுற்ற பொருள் அருள்வாயே என்பதற்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் முதலை உண்ட பாலகனை உயிர் பெற்று வர எழுப்பினாரோ அந்த ரகசிய வழி எனக்கும் அருளுக என அருணகிரியார் வேண்டுகின்றார். மதலையை எழுப்பின இடம் அவிநாசி புக்கொளியூர். இது கொங்கு நாட்டைச் சேர்ந்தது. அருணகிரியார் காலத்தில் கொங்கு நாட்டில் தென்கரை நாட்டு பகுதியிலே சேர்ந்ததாக இருக்கலாம். திருப்புக்கொளியூர் ஏரியில் குளிக்கச் சென்ற ஒரு அந்தணச் சிறுவனை ஒரு முதலை உண்டது. அந்த நிகழ்ச்சிக்கு சில ஆண்டுகளுக்கு பிறகு அவன் ஊருக்குச் சென்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்நிகழ்ச்சியை அறிந்து இறந்த சிறுவனுடைய பெற்றோர் மகிழ பதிகம் பாடி அந்த ஏரியில் நீர் நிரம்பவும் முதலை வந்து சேரவும் கடந்த ஆண்டுகளுக்கு உரிய உடல் வளர்ச்சியுடன் உயிர் பெற்ற அந்த சிறுவனை அம்முதலை ஏரியின் கரையிலே உமிழவும் செய்தார். இந்த நிகழ்ச்சி கைகூடினதற்கு எந்த ரகசிய பொருள் வேலை செய்ததோ அதை எனக்கு அருளுக என்று முருகவேளை வேண்டுகின்றார் அருணகிரி பெருமான்.
ஓம் சரவண பவ. ஓம் சர.